கோவில் பணத்தில் நடத்திய முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி பேசும்போது இது ஆன்மீக மாநாடு அல்ல என்று கூறினார். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மீதும் உதயநிதி மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் ஊழல் அமைச்சர்கள் சிறை செல்வது உறுதி. மயிலாடுதுறையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா தெரிவித்துள்ளார். 1975ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசால் அறிவிக்கப்பட்ட நெருக்கடி நிலை அத்துமீறல், அரசியல் சட்டத்திற்கு எதிரான நிலையை விலக்கி சிறை சென்ற போராளிகளுக்கு பாராட்டு மற்றும் விழிப்புணர்வு கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா கலந்து கொண்டு பேசினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்தியாவில் போதைப்பொருள் அதிகமாக உபயோகிக்கும் மாநிலமாக பஞ்சாப் இருந்தது. அது மாறி தற்போது தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. போதைப் பொருளுக்கான செயல்படக்கூடியவர்கள் சென்ட்ரல் ஸ்கூல், CBSE பள்ளி பயிலும் மாணவர்களை குறிவைத்து கொடுக்கின்றனர். தமிழகத்தின் அடுத்த தலைமுறை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த தீய அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். கடந்த 7ஆம் தேதி கோவையில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மக்கள் தொடர்பு இயக்கத்தை தொடங்கியுள்ளார். இதில் பாஜக இணைந்து செயலாற்றுகிறது. தமிழ் மொழியை தூக்கி நிறுத்திய கவிச்சக்கரவர்த்தி கம்பரின் பெயரை மயிலாடுதுறையில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு சூட்ட வேண்டும். இல்லையென்றால் திமுக ஆட்சி தமிழ் விரோத ஆட்சி என்று பாஜக கூறும். கோவில் பணத்தை திருடி முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு என்று சொல்லி நடத்திய மாநாட்டு இறுதியில் துணை முதல்வர் உதயநிதி பேசும்போது இது ஆன்மீக மாநாடு அல்ல என்று கூறினார். அப்படியெனில் எதற்கு கோவில் பணத்தை எடுத்தார்கள்? அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மீதும் உதயநிதி மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்துக்களை சீண்டி பார்க்க தேவையில்லை. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் ஊழல் அமைச்சர்கள் சிறை செல்வது உறுதி. கடலூர் மாவட்ட ரயில் விபத்து வேதனை அளிக்கிறது. விபத்திற்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இந்த விபத்தில் யார் தவறு செய்தார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அஜித்குமார் மீது பொய் வழக்கு கொடுத்த நிக்கிதா என்ன ஆனார்? அவர் எந்த அமைச்சர் வீட்டில் மறைந்திருக்கிறார்? தமிழகம் முழுவதும் கடந்த 4 ஆண்டுகளில் 6700 கொலைகள் நடந்துள்ளது. எந்த ஒரு மனிதாபிமான உணர்வு இருக்கிற பொதுமக்கள் இந்த அரசை ஆதரிக்க மாட்டார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிதான் தமிழக மக்களை காப்பாற்றும் என்றார். உடன் பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மத்திய அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட தலைவர் அகோரம் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
கட்சி திமுகவை நாம தூக்கி எறிய வேண்டும் என்று ஊடக நண்பர்கள் மூலமா கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எதுக்கு இருந்தாலும் கருணாநிதி பேரா அப்படின்னா டாஸ்மாக்கு கருணாநிதி பேர் வச்சதுக்கு எதுக்கு பிஜேபி மகளிர் நிர்வாகிகளை கைது பண்ணீங்க? அம்மா, இங்க மயிலாடுதுறையில பஸ் ஸ்டாண்டுக்குன்னா அதுக்கு உங்க அப்பா பேரா, கருணாநிதி பேரா? இதுவரை இந்த மாவட்டத்திலே பிறந்த கம்பனுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
கம்பநாட்டாழ்வார் தமிழ் மொழியை தூக்கி நிறுத்தியவர். ஆகவே 13-14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக செய்த கம்பர் பெயர் தான் இங்க மயிலாடுதுறையில பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கணும். இல்லைன்னா இந்த திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி தமிழ் விரோதிகளின் ஆட்சி அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. அதே மாதிரியா இங்கு நம்முடைய மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. சீர்காழி கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலைக்கு மத்திய மயிலாடுதுறை வழியா என்ன அது மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்களிடம் இவர்களை கூட்டிக் கொண்டு போய் பேசி உடனடியாக அதற்கான பணிகள் துவங்குவதற்கு ஏற்பாடு செய்கிறேன். அதே மாதிரியா தரங்கம்பாடி, மயிலாடுதுறை தரங்கம்பாடி லைனுக்காக நிறைய விவசாய அமைப்புகள் எங்கிட்ட தொடர்பு கொண்டிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியும் அதை துரிதப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறது. ஆகவே மத்திய நிதியமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர் எல்லார்ட்டையும் பேசி அந்த திட்டமை இங்கே கொண்டு வர்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி நடவடிக்கைகள் மேற்கொள்ளும். நீங்கள் ஏதாவது கேட்கறதுனா கேட்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.